அந்த இன்னொரு ஆள் மாப்பிள்ளையிலிருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஒரு பொம்பளை சரியான முஸ்லிமா, அவட நாக்காலையும் கையாலையும் புருஷன்ல இருந்து மாமியார் மாமனார் மத்தாக்களுக்கு எந்த டிஸ்டர்பும் இல்லாமல் இருந்தால் அதான் முஸ்லீம். இந்த நாக்கால மனுஷன் படுற பாடு அந்த கதை கேட்க இயலாது. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, டபுள் மீனிங்கில் பேசுறது. மத்தாக்கள் இவரை நாவாலும் கையாலும் ஈடேற்றம் பெற்றுட்டாங்க, பிரச்சனை இல்லாம இருக்கிறாங்கண்டா அவன் தான் முஸ்லீம். நான் முஸ்லீம்டா என்ற நாக்காலும் என்ற கையாலும் இன்னொரு ஆளுக்கு டிஸ்டர்ப் இருக்கப்படா, இன்னொரு ஆளுக்கே இருக்கப்படா, பொண்டாட்டிக்கு இருக்குமா? இப்படின்னு நல்ல சேரும், ஒரு கணக்கு சேரும் ரெண்டு காசுக்காக கல்யாணம் பண்ணுவாங்க. எங்கட பகுதிகளை பார்த்தா சீதனத்துக்காக கல்யாணம் பண்ணுவான், பொண்ணே பார்க்க மாட்டான். லிஸ்ட் பண்ணுவோம், காரு, ஊடு வளவு, கொழும்புல ஒரு ஊடு வளவு, கடரும், வயல்காணி கொஞ்சம், கையில் ரொக்கமாக அவ்வளவு, நகை இத்தனை பவுன், பொன் ப தேவையில்லை. அதை என்னத்தை பார்க்குறோம், முடிவு எடுத்தாச்சம். நண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டு கடிக்க போடான்னு சொல்லக்கூடாது. நண்டை பிடிச்சி கையில் வச்சுக்கிட்டு கடிக்கக்கூடாது. நான் அந்த பொண்ணுக்கு கால் இருக்கா, கை இருக்கா, பல் இருக்கா, ஒன்றும் தெரியும் அவனுக்கு. காசை காட்டி சீதனத்தை பேசினோடனே முடிவு முடிஞ்சு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மனைவிமாரோட கோவிச்சுக்கிட்டு ஒரு மாதம் போயிருந்தார். அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களும் பாத்திமா நாயோட சண்டை பிடிச்சிட்டு பள்ளிக்கு போய் படுத்துட்டார். ரசூல்லா வீட்டுக்கு வராங்க, பாத்திமா நாய் அழுத வாக்கிலைக்காங்க, எங்கம்மா அப்படின்னு. அவர் சண்டை பிடிச்சிட்டு போய்த்தார், சத்தமாக பேசிட்டு போய்த்தாரு. அந்த பிரபல்யத்துக்காக, ஒரு நல்ல பெரிய குடும்பம்ங்கிறதுக்காக என்ன செய்வான், கல்யாணம் பண்ணுவான். பொண்ணு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அந்த குடும்பத்துக்கு எப்படியாவது மருமகன் ஆகணும் அப்படி என்று பண்ணுவீங்க. அடுத்தது அவட்ட வசதி இருக்குதுங்கிறதுக்காக கல்யாணம் பண்ணுவாங்க. சிலதிரிக்கு பௌத்தர்களுக்குண்டே அந்த கடை இருக்கும். அந்த ஆமுதிர் போகிற அந்த அந்த புடவை, அவங்க பன்சலையில் வைக்கிற விசிறி, அதுக்குரிய பூஜைக்குரியது, அது இது இந்துக்களுடைய கடை, அந்த கோயிலுக்குரிய அது அப்படின்னு அடி. அதுக்குள்ளே போய் நாம் புடவை தேடுவோமா, நமக்கு ஷர்ட்டு தேடுவோமா? நாம் போய் அதுக்குள்ளே போய் இந்த பதினாறரை சைஸில் ஒரு ஷர்ட் எடுத்து போடுங்க கேட்போமா? அப்போ நம்ம பொண்ணை நம்மளோட முஸ்லீம்களுக்குள்ள தேடணும். ஆமுதரோட உடுப்பை நம்மளோட ஒரு மௌலவி, ஒரு முஸ்லீம் ஒரு ஆள் போட்டுக்கு போவாரா? போட்டுக்கு போக மாட்டார். அதே மாதிரி தான் நம்மளோட பொம்பளை. இது அப்படி இல்லை, அது பரவாயில்ல, இஸ்லாத்துக்கு வார ஆண்டு கேளுங்க, ஆ அதை எடுத்து திருத்தலாம், அது பார்த்து சமாளிக்கலாம், அதை புறவு பார்ப்போம். இப்போ இஸ்லாத்துக்கு கூப்பிட்டா மாடு விரண்டுரும். ம் இப்போ நாமளும் கிறிஸ்தவ மாதிரி நடிப்போம், புறவு ஏற்றுக்கலாம், இப்படியெல்லாம் பிளான் பண்ணுறாங்க. ஒரு ஆஃபீஸர் என்ன செய்வார், லைட் கலரில் ஒரு வெள்ளையாக ஒரு செக் போட்டு சும்மா ஆஃபீஸுக்கும் அதை போடணும், ஸ்கூலுக்கும் போடணும். அது மாதிரி நல்லா தான் நின்றுக்கும் சும்மா இப்படி ஒரு சிவத்தை கோடு, அப்படி ஒரு நீல கோடு அப்படி போட்டு எது இதை ஆஃபீஸுக்கு போட இயலாது, அழகா தண்ணி என்ன செய்ய, வீட்டுக்கு வேணுமெண்டா போடலாம், இதை வேண்டலாமா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து நல்லா தானே இருக்கு பார்த்து போட்டு ம் அதை தான் கேட்பணும்.
அப்போ ஒரு நாளைக்கு ஒரு நேரத்துக்கு ஒரு பொண்ணு எடுக்கலாமா? ஒரு நாளைக்கு ஒரு நேரத்துக்கு ஒரு பொண்ணு எடுக்கலாமா? வாழணும் தொடர்ந்து. அதுக்கேற்ற மாதிரி இதை நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்கலாமா? இதை கல்யாணம் கட்டி நாம தொடர்ந்து வாழலாமா அப்படி என்று நாங்கள் பார்க்கணும். எல்லாரும் பாருங்க, நம்முடைய ஜிப்பாவில் இன்றைக்கு பருப்பு கொட்டி நாசமா போச்சு என்று ஸ்டார்ட் பண்ணுவேன் நான் பயானு. நம்ம பாரு ஜிப்பாவை பாருங்க, எல்லாம் முடிஞ்சு முடிஞ்சு, அது இது கதையே முடிஞ்சு அப்படி என்று ஒரு பயம் பண்ணுவேன் நான். நான் ஒரு நிமிஷம் ஒரு தவறு செஞ்சா முடிஞ்சு. அன்றைக்கு டெலிஃபோன்ல இருந்து நூத்தி இருபது ரூபா கரைஞ்சி அடிகோள் அப்படின்ட்டு அடி மாமி மாமி சோமாரிக்கலா மாமி கேள்விப்பட்டா மாமி. அடுத்த கோல் மதினிக்கு மதினிக்கு சொல்லி மச்சினனுக்கு சொல்லி அவன் கூட்டாளி மார் நாலு பேருக்கு சொல்லி அப்படியே ஊருக்கே பரப்பி விட்டு போட்டு எப்படி கழுவுறது நாலு பேருக்கு தான் தெரிஞ்சிட்டு. அப்போ கழுவி போட்டு திரும்ப போட்டு போகல கேட்பான், இந்த சாரம் தானே அன்றைக்கு அந்த பருப்பு கறி ஊத்துண்டது இந்த சாரம் தானே என்று கேட்பான். நல்லாவா இருக்கும் அந்த பொண்டாட்டியோட போகல கேட்பான் நாலு பேர், இவதானா? அதுவாக பாவம் செய்யறவங்க தவறா செய்யறவங்க அப்படியே நைஸா யாருக்கும் தெரியாம தான் செய்ய பார்ப்பாங்க. அப்படியே போய் ஓரமா நின்று தான் சிக்கெட் அடிப்பாங்க. ஊரை விட்டு அப்படியே தாண்டி அப்படியே குளக்கரைக்கு போய் கடற்கரையில போய் பார்த்து ஊராக்கள் வெளிக்காம பாட்டி இருக்காண்டு பார்த்து போட்டு ஒரு சிக்கெட் ஒன்று அடிப்பான். அடியாது ஆறாள் அந்த அடக்கண்ணு மறை மறைச்சிடும். மறைக்க கொள்ள நாம கண்டுக்காம போனா சரி, டேய் சிக்கெட் அடிக்காயாடா அன்று கேட்டா கண்டுட்டேலா, ஓ சிக்கெட்டான் அடிக்கணும், நீங்க கண்டா இன்னும் என்னத்தை மறைக்குது. அப்ப சுத்தம் அவர் அவர் வெற்றி ஆள். என்னடி கறி ஆகணும், அடி கறி கோப்பா பறக்கும் கறியாகிருக்க கறி போங்கள. அவளுக்கு எவ்வளவு வெக்கம் வரும், எவ்வளவு பேர் ஆக்கள். அவட சொந்தக்கா அவ உம்மா பாப்பா தான், அவ உம்மா பாப்பா தான், நான் தங்கச்சி தான். ஆனா எல்லாருக்கும் முன்ன என் புருஷன் என்னட்ட கௌரவமா இருக்கான்னு காட்டிக்கிறதுக்கு ஆசைப்பட்டு இருக்க கொள்ள, பக்குவமா இருக்க கொள்ள அடிச்சு விட்டுறாரு. கறியை தூக்கி ஒரு அரி கறியாயி இப்படித்தான் உங்களோட தங்கச்சி இப்படித்தான் எப்பவுமே ஒரு நீட்டு இல்லை. எப்படி இருக்கும் ஒரு ஆள் நைஸ் அப்படியே நழுவிக்கிட்டு ஒரு கதைக்கு வாரானண்டா போறான் போறான் சோப்பு போடுறான் சோப்பு போடுறான்னு சொல்லுவோம் நம்ம. அந்த சோப்பு போடணும். அப்ப அந்த அந்த விஷயத்தை சுட்டி காட்டுறதுக்கு என்ன செய்யணும்டா, ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையை முதல்ல உருவாக்கணும். உருவாக்கி சுட்டி காட்டினால் அதை திருத்திடலாம். ஒரு மெத்தட் ஒன்று இருக்குது. போய் அன்பா ஆறுதலா மனசுக்குள்ள வச்சு உட்கார்ந்து பேசும்போது தோளில் சாஞ்சி தலையை தடவி கொடுத்து, மெதுவாக பேசணும். எங்கட வீட்டில் எல்லாம் எங்கட தாத்தா தங்கச்சிமார் ஆம்பளைகள் இருக்கிற நேரம் இப்படி வாரது இல்லை. நீங்கள் உங்களோட ஊர் பழக்கத்துக்கு செஞ்சிருக்கிறீங்க போல எனக்கு தெரியுது. இனிமேல் அப்படி செய்கிறது நல்ல இல்லை தங்கம். சோப்பு போட்டாச்சு, அந்த தங்கம் தான் சோப்பு. வைக்க மரம் கூட்டாளி கோல் எடுப்பான். மச்சான் எங்கடா இரவு சாப்பிட்டு வைக்க மதினி கோல் எடுப்பான். இவனு கோலே வந்துக்கிட்டு இருக்கும். இப்போ பொண்டாட்டிக்கிட்டே வருவான். என்னன்னு நீங்கள் என்னத்துக்கு அங்கே போன? இந்த பகலைக்கும் அங்கே அம்ப போகிறோம், கறி வண்டி கொடுத்து போட்டு பார், என்ன பிரச்சனை சொல்லு, திரும்ப கோல் போடு. நான் அங்கே சாப்பிட்ற மட்டும் இல்லை, அங்கே தங்க போகிறேன். உனக்கு வேண்டத்தை நீ செய்யணும். முடிஞ்சு. அந்த அந்த ரோஷம் என்கிற ஒன்றை கிட்டி விட்டா அப்படி தான் முடிவு எடுப்பான். அது பிள்ளை பிள்ளை ஏன் நாம் அந்த முடிவு எடுக்க வைப்பான்? நம்மட மானத்தை அது பார்க்கும், இன்னொருத்தன் நம்மட மானத்தை பார்க்காம அது காக்கும். நம்மட வீட்டில் அப்படி ஒரு பிள்ளை இருந்துட்டு வைங்க, நமக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைன்னு வைங்க. ஒருவள் கரெக்ட் சீப்பு விட தனிக்கணும் வேண்டாம் சீப்பு. அவளை ரூமுக்கு அப்படி புக்கெல்லாம் செட்டியா நீட்டாக கண்ணாடி மாதிரி ரூம் சும்மா சூப்பராக வரைக்கும். திடீரென்று ஒரு சத்தம் கொண்டு வரும், அம்மா என்ற ரூமுக்கு ஆள் வந்து. என்னம்மா உன் ரூமுக்கு ஒருத்தர் மேல இல்ல வந்திருக்கு, இங்க பாரு மேசைய பார், புத்தகம் எல்லாம் குழஞ்சிருக்குது, ஆறு வந்து. பொம்பளை அந்த பர்சனாலிட்டியில இருந்து நம்மளோட பர்சனாலிட்டிக்கு புருஷன் இருக்கணுமாண்டா குடும்பத்துல சண்டை, புருஷனோட ஒரே சண்டை. ஆயிரம் நாள் செல்லிருக்கு, உடுப்பை கலட்டினா இப்படி போடாதங்கண்டு. ஆயிரம் நாள் இல்லை, ஒரு ரெண்டு மூணு வருஷம் மஞ்சள் இருப்பாள். கல்யாணம் முடிச்சு பன்னெண்டு வருஷம் மஞ்சள் இருப்பாள். இவர் பர்சனாலிட்டி கலட்டுற இடத்த ஓரமா தூக்கி போடுறது போயிட்டே இருக்கிறது தான். என்னடி கழுவின கலட்டின சாரனை இப்படி உதறி மடிச்சு இப்படி நீட்டாக வைக்கணுமாய்யா. உனக்கு விருப்பம்டா எடுத்து கழுவு, இல்லாட்டி நான் பாரனோட அவன் போய்த்துருவான் பைசிக்கல் எடுத்து. ஆ இவரை இவரை உங்களை திருத்தவே இயலாம், பெரிய பிரச்சனை. இது ஒரு பிரச்சனை படுற இடமா? இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? நம்ம ரோட்ல போகக்குள்ள ஒருத்தன் முட்டிக்கு போய்த்தான், பக்கத்துல ஒரு ஆட்டோக்காரன் நெஞ்சில சந்தில் அடிச்சு விட்டு போய்த்தானண்டா, டே பைசிக்கலை ஸ்டார்ட் அடிச்சு சும்மா போகும், ஆட்டோவுக்கு பின்னால பைக்கில் போகும், கண்ணாடி அடிச்சுட்டு போய்த்தார் அவர். போய் அப்படியே போய் ஒரு யூட்டர்ன்ல போட்டு வெட்டி நிப்பாட்டி நெல்லு. என்ன சார் கேட்பேன், என்ன சாரா எப்படி ஆட்டோ ஓட்டுறான், லைசன் ஆடுறா சந்தை இங்கே அடிச்சு பல்ல கட கபனம் அபன மைண்டு பிஸ்னஸ். இதை சொல்றதுக்கு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் மோட்டார் பைக்கில் எடுத்து ஓடி இருப்பேன்.
கோவம் அடிக்கிறதெல்லாம் இல்லை, இதை சொல்றது சொன்னாதான் ரிலாக்ஸ். அது பிறகு மோட்டார் பைக்கில் ஸ்லோவாக வரும். போ காலேஜுமா பூந்து போ, வேற காலேஜ் நார்மலாக வரும். கதைச்சிட்டோம் ரைட் வருவார். அப்படியே வீட்டை போய் தாத்தாட பிள்ளைய தூக்குவார், சர்றண்டு அடிச்சு விட்டுருவான் மூத்திரத்தை. இப்ப மோட்டார் பைக்கில் எடுத்து விரட்டி போய் பிள்ளையோட கழுத்தை பிடிச்சி தூக்கி மவனே அப்படி சொல்லுவாரா? இப்ப தாத்தா கூப்பிட்டு, ஜெய் உண்ட புள்ள செஞ்ச கெட்டித்தனத்தை பார், மாமாவை அசிங்கப்படுத்தி போட்டான், பிடி பிள்ளையம்போ சந்தோஷமா கோபம் பெற மாட்டாது. ஏன் இவர் இப்படித்தான் பிள்ளைண்டா இப்படித்தான், ஆனா ஆட்டோக்காரன்டா இப்படி இல்லைன்னு நினைச்சான் கோபம் வருது. எப்ப கோபம் வருது? இப்ப நம்மளோட புருஷன் இப்படித்தான் என்று நினைச்சா கோபம் வராது. ஆ என்னம்மா பிரச்சனை? ஒரு கடிதம் தாங்க. என்ன கடிதம்? பாரா மாசம் தவணை காலிக்கோட்டில் கேஸ் முடிய போகுது, இவரும் எனக்கும் வாழ வாழ இயலாது என்று ஒரு கடிதம் தாங்க. சொல்லி தராள் அவள். என்னப்பாப்பா உன் ஒய்ஃப் என்ன கேட்கா, என்ன செய்ய? ஓ அவ கேட்குற தொழிலை கொடுங்க, என்ன வேணே அங்காரா அவர். அப்படியா கடிதம் கொடுக்குற கவுன்சிலர், அதுக்கு கடிதம் எழுதுறதுக்கா கவுன்சிலர்? ரைட், சரி கடிதம் தார, நீங்கள் கேட்டால் கடிதம் தந்தா எனக்கு கொண்டும் குறைஞ்சி போடல, ஒரு பேப்பர் துண்டு தான், அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் எங்களுக்கு ஒரு ரூல்ஸ் ஒன்று இருக்குது, சும்மா கடிதம் கொடுக்கப்படாது. என்னடா அவர் என்னோட இறக்கம் இல்லை, சும்மா அவரை பேருக்கு பிள்ளைகளுக்கு பதிவு வைக்க என்ன கல்யாணம் பண்ணிக்கார் அவர், வேண்டாம் எடுத்தறிஞ்சு ரைட் சொல்லக்கொள்ள அவன் கண் கலங்குது. அவனோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் அப்படி. இவ எடுத்து வளர்க்கப்பட்ட ஒரு பிள்ளை, மாற்று மதத்திலிருந்து ஒரு சரியான ஒரு வசதிக்காரன் பிள்ளை இல்லாததுக்கு இதை வாங்கி வளர்த்து இஸ்லாத்துக்கு எடுத்திருக்கான். அவன் எப்படி இந்த பிள்ளையை வளர்த்திருக்கான்டா, ஏ லெவல் படிக்கிற நேரம் சோறு தீத்தி விட்டுருக்கான் பாப்பா. ஒன்றும் வேண்டி கேட்கறதுல எல்லாம் மேசைக்கு வந்துடுது. தலைக்கு போகிற எண்ணெய் முடியுதாமண்டா எண்ணெய் ரெண்டு போத்தல் இருக்கும், ஸ்லைட் ஒன்று அப்படியே பழசாகுதா, உடைய தேவையில்ல பழசண்டா அடுத்த ஸ்லைட் வருது.